நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாக இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. கலாத்தியர் ஒன்னாவது அதிகாரம் பத்தாவது வசனம். ஜெபத்திலே தரித்திருந்து இன்றைக்கு உங்களுக்காக தேவன் தந்த வார்த்தைகள் உங்கள் மத்தியில் சொல்லுகிறேன் என்று பிரசங்கத்தை ஆரம்பித்தார் ஒரு பிரசங்கியார். கூட்டம் முடிந்ததும் சிலர் அவரை சந்தித்து, நேற்று இன்னும் ஒரு இடத்திலும் இதையே பிரசங்கித்தீர்கள், அங்கே நாங்கள் வந்திருந்தோம் என்றனர். அதற்கு அவர், ஓ, அப்படியானால் வேறொரு பிரசங்கத்தை இன்று நான் செய்திருப்பேனே என்றார். அப்படியானால் மக்களை பிரியப்படுத்துவா அவர் ஆரம்பத்தில் அப்படி சொன்னார்? கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை விட்டு கலாத்தியர் திரும்பியதை குறித்து பவுல் இங்கே அவர்கள் எச்சரிக்கிறார். சுவிசேஷம் ஒன்றுதான், அதை விடுத்து மக்களை பிரியப்படுத்தும் செய்திகளும் மக்களை தன் பக்கம் இழுக்கும் பிரசங்கங்களையும் குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை கலாத்தியருக்கு எச்சரிப்பாக பவுல் எழுதுகிறார். மனுஷரை பிரியப்படுத்துவதற்கு போதிக்கும் ஒருவன் ஒருபோதும் தேவனுக்கு உண்மையான ஊழியனாய் இருக்கவே முடியாது என்று சுட்டி காட்டுகிறார். இன்று மனுஷருக்கு ஏற்றபடி மனுஷரை பிரியப்படுத்துகிற சத்தியத்துக்கு முற்றிலும் புறம்பான உபதேசங்கள் அதிகமாக முளைத்தெழும்புவதை காண்கிறோம். சத்தியத்தை சத்தியமாய் பிரசங்கிக்காதவன் அவன் ஒரு தூதனாக இருந்தாலும் கூட அவன் சபிக்கப்பட்டவன் என்பது கலாத்தியருக்கு பவுல் கொடுக்கும் ஒரு கடுமையான எச்சரிப்பு. இது இன்று நமக்கும் பொருந்தும். பாடுகளும் கஷ்டங்களும் இல்லாத ஆசீர்வாதமான வாழ்வுக்குள் தேவன் நம்மை நடத்த வல்லவர் என்று செழிப்பான உபதேசங்களை உலா வருகின்றன. ஒரு காலகட்டத்துக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கும் நமக்கும் பவுலின் எச்சரிப்பானது முக்கியமானது ஒன்றாகும். இன்று செழிப்பு உபதேசங்களை பின்பற்றி சபையை விட்டு ஓடுகின்ற விசுவாசிகளை காண்கிறோம். சத்திய வார்த்தைகளை பின்பற்றி தேவ சத்தியத்தின் வழி நடந்து வழி தப்பி போகிறவர்களுக்கு நல்ல வழிகாட்டிகளாக நாம் இருக்க வேண்டாமா? அதை விட்டு சத்தியத்தை விட்டோடி இவ்வுலக வழக்கத்தின்படி நடக்க நமக்கு ஆதரவாக இருக்கும் உபதேசங்களை நாடி தேடுகிறோமா? பாடு அனுபவிக்க பின் நின்று உல்லாசமாய் வாழ முன்னிற்பது நமக்கு நாமே குழி தோண்டுவதற்கு சமம். சத்தியத்திற்கு செவி கொடுத்து வாழ நம்மை அர்ப்பணிப்போம். நமக்கு ஏற்ற வார்த்தைகளை தேடாமல் சத்தியத்துக்கு கீழ்ப்படிவோம். சத்தியத்தை புரட்டி போடும் சபிக்கப்பட்டவர்கள் வார்த்தைகளை புறந்தள்ளுவோமாக. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஜெபம் செய்வோம். சத்தியமான தேவனே, மனிதர்களை பிரியப்படுத்தும் வாழ்வை அல்லது ஊழியத்தை செய்யாமல் உம்மை பிரியப்படுத்துகிறவனாக காணப்பட எனக்கு கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.